ஊர் என்னமோ பேசிட்டு போகுது. என் தங்கச்சி பொழைச்சு காட்டிடுவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஊர் பேசுறங்கிறதுக்காக அந்த மோசமானவங்கிட்ட போய் மறுபடியும் என் தங்கச்சியை பொழைக்க சொல்றியா? அவ தனியாவே வாழ்ந்து காட்டிடுவா, அவளை பத்தி எனக்கு தெரியும். யாருங்க?
அண்ணா, நான் தாங்கண்ணா.
அட வாமா.
பையனுக்கு விசேஷம் வச்சிருக்கேன், அதான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தேங்கண்ணா. அண்ணா, அக்கா, பையனுக்கு அடுத்த வாரம் காது குத்து வச்சிருக்கேன், கண்டிப்பா ரெண்டு பேரும் வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறேன்டா.
இந்தாங்க பத்திரிக்கை. சரி, ஓகேங்கக்கா, நிறைய பக்கம் இன்னும் பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு, வரேங்கண்ணா. அச்சச்சோ, பைய வச்சுட்டு வந்துட்டனே. புருஷ கூட இல்லைங்கிற கவலை கொஞ்சமாவது அவகிட்ட இருக்கான்னு பாருங்க.
புருஷ கூட இருந்தா கண்டவன் கூடவெல்லாம் எப்படி சுத்துறது?
எப்படிங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இவளுகெல்லாம் எப்படிதான் இப்படி சுத்திட்டு இருக்காளுகளோ தெரியல.
அதுவும் அவ ட்ரெஸ்ஸ பாத்தியா, அரையும் குறையுமா காமிச்சுக்கிட்டு. பூ.
ஒரு குழந்தை பெத்தவளாட்டவா இருக்கா?
குழந்தை பெத்தவன்னு தெரியாம இருக்கத்தா அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு அலையிறா. என்ன பொழப்போ அது, மானங்கெட்ட பொழப்பு.
ஏன்னா பயப்படுறீங்க? தைரியமா பேசுங்க, இது ஒண்ணும் எனக்கு புதுசு இல்ல.
நீ எப்பம்மா வந்திய?
நீங்க என்ன பத்தி ஆரம்பத்துல இருந்து பேசும்போதே நான் வந்துட்டேன்னா. என்னடா இவ்ளோ பேசுறோம், அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுது அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறீங்களா? பழகிருச்சுண்ணா. ஒரு தடவை முள்ளு குத்தும் போதுதான் அது வலிக்கும். ஒவ்வொரு தடவையும் முள்ளு குத்திட்டே இருந்தா அந்த வலியே பழகிரும்னே. அதனாலதான் என்ன மாதிரி பொண்ணுக்கெல்லாம் அது வலி மாதிரியே தெரியறது இல்லண்ணா. நான் கல்யாணமாகி அங்க போகும்போது என் அம்மா அப்பா என்னை பாத்துக்கிட்டதை விட ஒரு படி மேல அவங்க பாத்துக்குவாங்கன்னு ஆசையோடையும் கனவோடையும் தானா அங்க போனேன். நான் கனவோட போனதுனாலயே என்னமோ என் ஆசையெல்லாம் கனவாவே போயிடுச்சுண்ணே. நானும் அந்த குடும்பத்துல எப்படியாவது வாழ்ந்துடணும்னு போராடினேண்ணா. ஆனா அந்த மிருகங்களோட மத்தியில என்னோட போராட்டம் எல்லாம் தோத்து போச்சுண்ணா. அங்க எனக்குன்னு கிடைச்ச பரிசு என் பையன் மட்டும்தானா. என் பையனுக்காகவாவது இந்த சமுதாயத்துல நான் வாழ்ந்துதானே ஆகணும்.
நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த சமுதாயத்துல ஒரு பொண்ணு தனியா வாழ்ந்தா உங்க பார்வைக்கெல்லாம் தப்பாதான் தெரியுமா? உங்க தங்கச்சியும் தானே என்ன மாதிரி தனியா போராடி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களையும் இப்படிதான் பேசுவீங்களாங்கண்ணா? சரி பரவாயில்லண்ணே, நீங்க தானே பேசுனீங்க, நானும் உங்களை அண்ணனா தான் நினைக்கிறேன். சரி நேரமா வந்துருங்க விசேஷத்துக்கு.
ஒரு நிமிஷமா, உன் முகத்தை பார்த்து பேசுற அருகதை கூட எங்களுக்கு இல்ல. என்னை மன்னிச்சிருமா.
என்னையும் மன்னிச்சிருமா. என்ன மாதிரி தனியா சமுதாயத்துல போராடுற பொண்ணுங்களை இனிமேலாவது தப்பா பேச மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். வரேண்ணே.
இடைவரும் பலவித தடைகளை தகர்த்திங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும்.
நமது பேச்சு மற்றவருக்கு ஒளி கொடுக்க வேண்டுமே தவிர இருளை கொடுக்கக்கூடாது. அது உன் வாழ்க்கையை இருளாக்கிவிடும். ஒவ்வொரு பெண்ணின் கடின உழைப்புக்கு பின்னாலும் பொறுப்பற்ற ஒரு ஆண் இருக்கத்தான் செய்கிறார்.
இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும்.